நாட்டு மக்கள் அனைவருக்கும் நாட்டு மாடு நலச்சங்க சார்பா வணக்கம் அதிகபட்சம் ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பாருங்க அப்படியே ஷேர் பண்ணுங்க வாட்ஸ்அப் குரூப் இன்ஸ்டாகிராம் முடியுமோ போடுங்க இந்த செய்தியை வெளியில கொண்டு போங்க மீண்டும் ஜல்லிக்கட்டை ஜல்லிக்கட்டையும் மாட்டு வண்டி பந்தயத்துக்கு தடை செய்ய சொல்லி பீட்டா மாதிரி சீராய்வு பெட்டிஷன் போட்டாங்க அந்த பெட்டிஷனை வழக்கு விசாரணைக்கு வாங்கி இருக்கு உச்ச நீதிமன்றம் இது ரெண்டுமே சட்டப்படி குற்றோம் இந்த பெட்டிஷன் எல்லாம் தள்ளுபடி பண்ணணும் வழக்கு வழக்குசாரணைக்கு எடுத்தது மீண்டும் ஜல்லிக்கட்டு தடை செய்ய நீதி நடைமுறை சட்டம் இருக்கு சட்டத்துக்கு உட்பட்டு சட்டத்துக்கு ஆரவம் இருக்கிற பெடிசன மட்டும்தான் வழக்கு விசாரணைக்கு எடுக்கணும் சட்டத்துக்கு எதிராக ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்தா தள்ளுபடி பண்ணனும் ஜல்லிக்கட்டை ரெண்டு சட்டம் நடத்த சொல்லுது ஜல்லிக்கட்டை தடை செய்ய சொல்லி ரெண்டு சட்டத்துக்கு எதிராக கொடுக்கிற பெடிஷனை வழக்கு விசாரணைக்கு வாங்கினது பெரிய குற்றம் இப்ப நீதிபதி பெருசா சட்டம் பெருசா சட்டம்தான் நீதிபதியெல்லாம் பப்ளிக் சர்வண்ட் நாட்டம் கிடையாது ஏற்கனவே மாடு மேய்க்க தடை போட்டாங்க மதுரை உயர் நீதிமன்றம் அஞ்சு சட்டத்துக்கு எதிராக நாங்க தடையை மீறுவோம் மலையில மாடு மேய்ப்போம் சட்டத்தை பாதுகாக்க ஜல்லிக்கட்டை பாதுகாக்க தடுக்க யாரு வந்தாலும் கட்டி வைப்போம் அப்படித்தான் மலைகளில் மாடு மேய்க்கிறோம் ஆனா வழக்கு நீதிமன்ற விசாரணையில இருக்கு நாட்டு மாடு நல தோழர்கள் அனைவரும் மேலே வழக்கு இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பசுமாட்டு கூட காலை மாடு இனப்பெருக்கு தடை சட்டம் இனப்பெருக்கத்துக்கு குற்றம் சென ஊசியில தான் சட்டம் கொண்டு வந்தாங்க கண்டெடுக்க தப்பு குண்டு ரோட்ல மருத்துவமனையும் கட்டி வச்சிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க லாரியில கொடுப்பாங்க அதே மாட்டு வண்டியில போடுவாங்க ஒரு மாடு வளர்த்து அஞ்சு லட்சம் இன்சூரன்ஸ் பண்ண சட்டம் வந்து ஜியோ பாஸ் பண்ணாங்க ஆடு மாடு கோழி வழக்கம் வரி போட்டுருக்காங்க மாடுன்னு பேர்ல கூட இருக்க கூடாது மாடு தாவணி பெரிய வரலாறு சின்ன அள்ளில பொருளாம இப்ப நீதிமன்றம் சட்டமன்றம் பாராளுமன்றம் எல்லாமே சட்டத்துக்கு கட்டுப்படும் ஆனா பண்பாட்டுக்கும் பாரம்பரியத்துக்கும் அந்த சட்டமே கட்டுப்படும் தமிழனோட அடையாளமே சிந்து சமவெளி நாயரியா அறப்பெரு மோகன்சோரா கல்வெட்டு நாயரையும் நம்ம காலை மாடு கீழடி உட்பட மாடை நம்ம பாதுகாக்கல மாடுதான் நம்மளை பாதுகாக்குது நாட்டு மாடு இனங்களை தான் நாட்டு மக்களை பாதுகாக்க முடியும் நீங்க நாட்டு மாட்டு சாணம் ஏன் அழிக்கிறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாதுல்ல இப்ப வந்து நாட்டு மாட்டு சாணம் மூணு நல்ல வண்டு வைக்கும் புழு வைக்கும் மண்ணுக்கு இயற்கை உரம் இங்க ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து மண்ணை மலடாக்கிட்டாங்க மண்ணடாக்கிட்டாங்க விதை திரும்ப போட்டா முளைக்காது அதை திங்க விட்டு வாருங்கால சந்ததிகளையும் மலடாக்குறாங்க உயிரை பாதுகாத்தா நம்ம உயிரை பாதுகாக்க முடியும் இன்னைக்கு ஆத்துலயோ குளத்திலேயோ நண்டோ நத்தையோ தண்ணிப்பாவோ தவக்காவோ உயிரோட இருக்காது நிறைய இனம் அழிஞ்சு போச்சு அதுக்கு காரணம் ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துதான் நம்மளோட பாரம்பரிய விதைகளை அழிச்சாங்க அது சிறுதானியம்ன்றாங்க கம்பு சோளம் தின குருதவழி அரிசி சாமை அது சிறுதானியம் அதுதான் பெருந்தானியம் ஊசி போட்டாங்க செயற்கை கை தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி தேனிக்குள்ள ஒண்ணு இல்ல இப்ப நகரத்துக்குள்ள நிறைய இருக்கு கிராமங்கள்ல வந்துருச்சு மக்கள் மௌனமா இருந்தா நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வரும்ல ஊரா வீடு தீபிடிக்கு மௌனமா இருந்தா நாளைக்கு நம்ம தான் தீ பிடிக்கும் வர்றதுக்கு முன்னாடி அணை கட்டுவோம் அடுத்து பாத்தீங்கன்னா நாட்டு மாட்டு பால் ஒரு தயிர் சாப்பிட்டு நம்ம தாத்தா பாட்டி சீ இருந்தா நோய் இல்லாம நூறு வயசு தாண்டி வாழ்ந்தாங்க வெள்ளக்காரனை வெல்கம் படுத்து வரட்டினாங்க போராட்டம் இன்னைக்கு இப்படி வாங்க மக்கள் சொல்லி முடிச்சிடுறேன் இன்னைக்கு நாட்டு மாடு இனங்களை அழிக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்மளோட ஆயுள் குறைஞ்சு போச்சு நம்மளுக்கு நோய் வர காரணம் நாம மருந்து மாத்திரம் வாங்கி சாப்பிடும் பாருங்க இதுதான் நாட்டு மாட்டு சாணம் இருந்தா உரம் வாங்குவோமா பாரம்பரிய விதைகள் இருந்தா இன்னைக்கு மாணசாண்ட விதைகள் வாங்குவோமா நோய் மாத்திரை வாங்குவோமா ஊசி விடுவோமா இல்ல சென புள்ள இயற்கையாக்க முடியலன்னா இன்ஜெக்ஷன் எப்படிங்க பார்ப்பான் ஆட்ட கடிச்சோம் மாட்டை மனுஷனை நேரடியா கடிச்சிட்டு இருக்கானுங்க மக்கள் மௌனமா இருக்காதிங்க ஒரு லிட்டர் பச்சத்தி இருபது ரூபாய்க்கு மாதிரி நம்மளே ரெண்டாயிரம் மூணு வரைக்கும் போயிட்டே இருப்பானுங்க கேள்விக்கு என்ன எங்களுக்கு கொள்கை இருக்கனால கவிதையை சொல்லிடுற உள் வாங்கிக்கோங்க இது எங்க சங்க கொள்வ பூமி உருண்ட சுத்திர வரைக்குமே மலை மாடுகள் தான் மேயும் பந்தய மாடுகள் பாயும் இந்த சிங்கம் சிறுத்தை புலிகள் பதுங்கி பாயும் சல்லி மாடு நாட்டு மாடுன்னா பதுங்காம பாயும் அது சென்னை வள்ளுவர் கோட்டத்திலையும் பாயும் கடவுளுக்கு முன் தோன்றிய காளை மாடு துணை யமனுக்கு முன் தோன்றிய எறும்பு மாடு துணை எழுத்துக்கள் எல்லாம் எண்ணுக்குள் அடங்கலாம் எண்ணி எதுக்கு அடங்காது அது மாதிரி சித்தாந்தத்துக்குள்ள கட்சிகள் அடங்கலாம் காளைய மாடு யாருக்கு அடங்காது நம்மகிட்ட இருக்கிற சொத்து நம்மளை பாதுகாக்காது நம்ம கிட்ட இருக்கிற சத்து தான் பாதுகாக்கும் கோடி ஓடியாய் சொத்து சேர்ப்பது மனித உயிரை பாதுகாக்காது தேவையான அளவு நோய் எதிர்ப்பு தான் மனித உயிரை பாதுகாக்கும் சொத்து பாதுகாக்கிற விஜயகாந்தி விவேகி எஸ் பி பால எம்எல்ஏ ஜே அன்பழகன் எம்பி வசந்தகுமார் அவன் கிட்ட சொல்ல இருக்கு சொத்து பாதுகாக்காதுங்க சத்து பாதுகாக்கும் அரசாங்கம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொல்றாங்க நீங்க நாட்டு மரமா வளங்க அந்த ஒவ்வொரு மரத்துகளையும் வீடு தோறும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளங்க அது இந்த மண்ணை பாதுகாக்கும் நம்மளை பாதுகாக்கும் அடுத்த சந்ததியையும் பாதுகாக்கும் நன்றி வணக்கம் நாட்டு மாடு நல்ல சங்கம் தமிழ்நாடு போராட்டம் இந்த வர ஒன்பதாம் தேதி கூடலூரில் பழைய பேருந்து நிலையத்தில் நாட்டு மாடுகளம் சர்வா கூட்டா வர டிசம்பர் முப்பதாம் தேதி சென்னை பல்லுவர் கோட்டத்தில் மாலை ஆறு மணிக்கு மாபெரும் கட்டண பொதுக்கூட்டம் பாட்டுக்காரவங்க மக்கள் மாடுபடி வீரர்கள் விவசாயிகள் ஆதரவாளர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கோங்க இந்த வீடியோ பார்த்து உங்களால் எவ்வளவு தூரம் வெளியில இந்த செய்தியை கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க நன்றி வணக்கம் அனைவரும் சந்திப்போம் ஆர்ப்பாட்டத்தை சந்திப்போம் பொதுக்கூட்டத்திலே சந்திப்போம் இன்னும் எத்தனை வழக்கு வந்தாலும் அதையும் சந்திப்போம் நன்றி வணக்கம் நாட்டு மாடுகளம்